நம்ம இப்போ பார்க்குறது விபூதி திருநீறு அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ சமயத்துக்கே உடைய அடையாளம் இது. எப்படி வந்து ஆழ்வார்கள் நாமம் வைக்கிறாங்களோ அதே மாதிரி விபூதி தூளாகவும் நமக்கு கிடைக்கும். முதலேருந்தே அப்படித்தான் கிடைக்குது. இப்போ அதுக்கப்புறம் கட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கட்டியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு விபூதி வந்து வேஸ்ட் ஆகாது. இதுவும் நம்ம மூணு விரலில் வச்சுக்கலாம், ஒரு விரல்லையும் வச்சுக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள், விபூதி பேஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பேஸ்ட்டில் நம்ம நம்மக்கிட்ட வந்து அச்சு இருந்தால் அந்த அச்சில் வச்சு நம்ம நெத்தியில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அச்சு வந்து சூலாயுதத்தோடவோ இது மாதிரி மூணு இதுவோடவோ அச்சு இருக்குது, அதில் நீங்கள் வச்சு நெத்தியில் வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட்டு வந்து மந்திராலயம், அதாவது ராகவேந்திரா இருக்க அவருடைய மந்திராலயம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அங்கே காட்டேஜ் இண்டஸ்ட்ரின்னு இருக்குது, குடிசை தொழில் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அங்கேருந்து அவங்க தயாரித்து இந்த மாதிரி அவங்க எல்லாமே ஆன்லைனில் விற்பனை பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வேணும்னா ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. ஸ்ரீ ராகவேந்திரா காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மந்திராலயம்னே போட்டிருக்கோம். ரொம்ப அருமையான ப்ராடக்ட்டுங்க. ரொம்ப வாசம், அது நல்ல வாசமாக இருக்குது. யூஸ் பண்ணி பாருங்கள்.